மனோஜ் பார்த்தீங்கன்னா தன்னை ஏமாத்தின கதிரை கண்டுபிடிக்கலாம்னு சொல்லிட்டு சாமியார் கூட்டு வந்து வெத்தலை எல்லாமே போடுறாங்க. ஆனால் முத்து வந்துட்டு கிண்டல் பண்ணதுனால காசை மட்டும் வாங்கினு எனக்கு இன்றைக்கி எதுவும் தெரியல, நான் இன்னும் நாளைக்கு பார்த்து சொல்கிறேன்னு சொல்லி கிளம்பி போயிடுறான். இதனால் முத்துவுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப கிண்டல் பண்ணுறாரு. இப்படி போயிருந்த மாதிரி நான் காலைல பார்த்தீங்கன்னா மனோஜ் பர்த்டேன்னு சொல்லிட்டு ரோஹிணி பார்த்தீங்கன்னா சர்ப்ரைஸ் மேலே சர்ப்ரைஸ் பண்ணுறாங்க. இதனால் மனோஜுமே வந்துட்டு ரொம்ப ஹாப்பியாகி உனக்கு மாதிரி ஒரு ஒய்ஃப் கிடைக்கிறது நான் ரொம்ப கொடுத்து வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி ரொம்ப புகழ்ந்து தள்ளுறாங்க. மனோஜ் முத்துவுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எதுவும் உனக்கு நான் கலாய்க்க தள்ளுறேன், உனக்கு பர்த்டே வேறு அப்படின்னு சொல்லிட்டு வாயை மூடிந்துடுறாரு. சரின்னு சொல்லிட்டு ரோஹிணி கொடுக்குற சர்ப்ரைஸ் எல்லாம் ஜாலியாக என்ஜாய் பண்ணுறது. மனோஜ் பார்த்தீங்கன்னா மறுநாள் காலைல பரசோட கல்யாணத்துக்கு எல்லாருமே வந்துட்டு குடும்பத்தோடு கிளம்பி போகிறாங்க. அங்கே போயிட்டு பார்த்தீங்கன்னா எல்லா வேலையும் தாம்பும் இழுத்து செஞ்சுட்ருக்காங்க. ரோஹிணியுமே பார்த்தீங்கன்னா பொண்ணுக்கு மேக்கப் போடுறேன்னு சொல்லிட்டு போய் அவங்களுமே ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கா. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா முத்து வந்துட்டு சமையல் வேலை இந்த வேலை இந்த வேலைன்னு சொல்லிட்டு எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருக்காங்க. டெக்கரேஷன் எல்லாம் மீனா பார்த்துட்டு இருக்காங்க. இப்படி எல்லாரும் ஆளுக்கு ஒரு ஒரு வேலையை இழுத்து போட்டு இருக்க. கறிக்கடை மாமாவும் பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை வீட்டு சார்பில் சாய்மன் நான் நான் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அதுக்கு இதுக்குன்னு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காரு. அந்த டைமில் தான் முத்து பார்த்துட்டிங்கன்னா அவர் சமையல் ரூமில் சமையல் ஆளுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணுறதை பார்த்துட்றாரு. இதை பார்த்து முத்து பார்த்தீங்கன்னா உடனே அப்பா கிட்ட இந்த விஷயத்த சொல்லுமேன்னு சொல்லிட்டு போய் அண்ணாமலை எல்லாருமே கூப்பிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வாங்க பாருப்பா யார் இருக்குதுன்னு சொல்லி காட்டுறாங்க. மாமாவை பார்த்து அண்ணாமலை பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் எப்போ வந்தார், இவர் என்னடா இங்கே வேலை செஞ்சுட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்க டைம்லேயே பார்த்தீங்கன்னா பரசும் வந்துட்டு இவர் தான் மாப்பிள்ளையோட தாய் மாமா, இருங்க நான் கூப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கறிக்கடை மாமாவை கூப்பிட்டு எங்க இவர் தான் என்னோடய ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இன்ட்ரடியூஸ் பண்ண யார் இது அப்படின்னு சொல்லி திரும்பின உடனே பார்த்தீங்கன்னா முத்துவை பார்த்த உடனே அவருக்கு ரொம்ப ஷாக்கிங். அது பதறத்துலேயே பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் அது வந்து மாமா அப்படி இப்படின்னு வாய் கொளருது. உடனே முத்து வந்துட்டு என்ன உண்மையை பார்த்த உடனே வாய் கொளருதா, நீங்கள் மலேசியா மாமா தானே ரோஹிணி உங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க, நீங்கள் என்ன இங்கே எச்சி பாத்திரம் எடுத்துகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்ல அது வந்து முத்து அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிற வாய்க்குள்ளே பரசு இருந்துட்டு இவர் தான் மாப்பிள்ளையோட தாய் மாம்பா, என்ன உங்களுக்கு இதுக்கு முன்னாடி இவர் தெரியுமா அப்படின்னு கேட்க இல்லை தெரியாது இப்போ தான் நாங்கள் பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு முத்துவும் பார்த்தீங்கன்னா நக்கலாக பதில் சொல்ல பரசுவுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா அப்படியா சரி பேசிட்டு இருங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு கிளம்பி போயிடுறாரு. உடனே முத்து வந்துட்டு அண்ணாமலை கிட்ட பா இப்போ எதுவும் வேணாம்ப்பா, இப்போ கல்யாண வேலை இருக்குது, நம்ம எதனா பிரச்சனை பண்ணால் வீணாக கல்யாணம் தடை போடும், அதனால நம்ம வந்துட்டு அப்புறம் பேசிடலாம்ப்பா அப்படின்னு சொல்ல சரி முத்து நீ சொல்கிறதும் கரெக்டு தான், பரசு ரொம்ப நாள் கழிச்சு அவன் பொண்ணு கல்யாணத்தில் சந்தோஷமாக இருக்கான், அது நமக்கு எடுக்க வேணாம், இவர் அப்புறம் விசாரிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சொல்ல சரின்னு சொல்லிட்டு முத்து பார்த்தீங்கன்னா கறிக்கடை மாமா கிட்ட வந்துட்டு யோ ஃப்ராடு, நீ ஆல்ரெடி ஃப்ராடுன்னு எனக்கு நல்லாவே தெரியும், ஃப்ராடு கூட சேர்ந்து தானே இது பண்ண, உன்னை அப்புறம் கவனிச்சிடுறேன், இரு கல்யாணம் முடியட்டும் உன்னை தனியாக கவனிச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்துவுமே சொல்லிட்டு கிளம்பி போக உடனே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பேந்த பேந்த முழிச்சிட்டு இருக்கா. அந்த டைமில் ரோஹிணி பார்த்த உடனே பார்த்தீங்கன்னா ரோஹிணி பாப்பா இங்கே தான் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரோஹிணியை கூப்பிட்டு நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்ல உடனே ரோஹிணியுமே பதறி போயிடுறாங்க. ஏன் இப்படி வந்து மாட்டி விட்டீங்க, என்ன நீங்கள் வேறு யாரெங்கன்னா போக வேண்டியதானே, எதுக்காக இப்போ கல்யாணத்துக்கு வந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்க நான் இப்படி வர முடியாமல் இருக்கும், என் தங்கச்சி பையனோட கல்யாணம் அப்படி இருக்கும்போது நான் தானே எல்லா வேலையும் செய்யணும், மாப்பிள்ளைக்கு தாய் மாமனே நான் தான், நான் இல்லாமல் இப்படி கல்யாணம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்ல இப்போ நல்லா வசமாக மாட்டிட்டுன்னு நான் என்ன பண்ணுறேன் போச்சு, நான் அவ்வளோ சாக போனேன், என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி அண்ணாமலையுமே கேட்க என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு ரோஹிணியுமே பாத்திரத்தில் அப்படி இப்படி நடந்துட்டு இருக்காங்க. உடனே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஐடியா வருது. சரி நான் சொல்கிற மாதிரி சொல்லுங்கள், அப்போ தான் தப்பிக்க முடியலைன்னா நான் வசமாக மாட்டிக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எங்கள் அண்ணன் தான் வந்து மலேசியாவில் இருக்காரு, நான் அவரோட தம்பி அப்படின்ற மாதிரி ஒரு பொய் சொல்ல சொல்கிறாங்க. அவருமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா சரி அவனு சொல்கிறேன். ஆனால் வந்துட்டு மா இப்போ தங்கச்சிக்கு தெரிஞ்சால் உடனே அவள் கண்டுபிடிச்சிருவாளே, அதுவும் இல்லாத எனக்கு தெரிஞ்சவங்க நிறைய பேர் இங்கே வந்திருக்காங்களே, அவங்கெல்லாம் யாரானு சொல்லிட்டாங்கன்னா வம்பாகி போகும் பாப்பா அப்படின்னு சொல்ல, ஏதோ ஒன்று சொல்லுங்கள் நான் பார்த்துக்கிறேன், நான் ஏதோ ஒன்று பேசி சமாளிச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹினியுமே கொஞ்சம் தெம்பாக இருந்தாலுமே வந்து உள்ளுக்குள்ளே பாத்திரத்தில் இருக்க முத்துக்கு வேறு பார்த்துட்டான், இப்போ எப்படி நம்ம தப்பிக்க போகிறோம்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பாத்திரத்தில் இருக்காங்க. இப்படி தான் வரப்போகிற எபிசோட் வந்து போக போகுது. ரோஹினி வசமாக மாட்டினாங்களா இல்லையான்றதை நான் பொறுத்து தான் பார்க்கணும். மேலே இது போன்ற அப்டேட்ஸ் தெரிந்து கொள்ள மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க, கூட பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.